மேக்ஸிமம் இது என்ன செடின்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், சாத்துக்குடி. நம்ம தோட்டத்தில் இது வந்து ஒரு இருபது செடி மட்டும் வச்சுருக்கு. வருமா வராதுன்னு தெரியல, அதனால நம்ம வச்சுருக்கோம். பட் நல்லா தான் வருது, இன்னும் காய்க்கல. ரீசன் என்னென்னா, இங்கே வந்து ஒரு வாட்டர் ஆப்பிள் ஒரு அஞ்சு பிளான்ட் நாங்கள் ஆல்டர்னேட்டாக வச்சுருந்தோம். இது வந்து ஃபுல்லாக வளர்ந்து என்ன பண்ணிடுச்சு, இது மற்ற செடிங்களை வளர விடாமல் பண்ணிடுச்சு. இப்போ தான் நாங்கள் அதை கட் பண்ணிட்டோம். ஏன்னா அந்த வாட்டர் ஆப்பிள் ஃபுல்லாகவே எங்கள் நிலத்துல இருக்க குளவின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த குளவி வந்து அந்த பழம் ஃபுல்லாகவே சாப்பிட்டுடுச்சு. அதனால நாங்கள் கட் பண்ணிட்டோம். பட் எங்கள் மண்ணுக்கு நல்லா தான் வருது சாத்துக்குடி. பாருங்கள் எவ்வளோ பெரிய பிளான்ட் நாங்கள் வெட்டிட்டோம் வாட்டர் ஆப்பிள். இதை இந்த பிளான்ட் ஆனால் எங்களுக்கு காய்க்குமா காய்க்காதான்னு தெரியல. லிச்சின்னு சொல்லுவாங்க, இதுவும் நாங்கள் வச்சுருக்கோம். இது வந்து என்ன பண்ணோம்னா மழை அப்போது இந்த மாதிரி துளிர் விடும். மழை இல்லைன்னா இது மாதிரி திக்கான லீஃபாக அப்படியே நின்றுடும். இந்த பிளான்ட் பேர் வந்து பீட்ரூட் கொய்யா, ரெட் கொய்யான்னு இப்போ நிறைய சொல்கிறாங்க. எங்கள் ஏரியாவுக்கு வந்து இது சரியாக வளர் வரல. இது ரொம்ப ஆனால் கம்மியாக கம்மி கவுண்ட் தான் காய்க்கும். பாருங்கள், இது நாங்கள் ஒரு இருபது செடி வச்சோம். பா லாஸ்ட் இது ஒன்று தான் இருக்குது, மற்றதெல்லாம் செத்து போச்சு. நெக்ஸ்ட்டு இது வந்து செர்ரி. இதில் என்ன பிரச்சனைனா, இதில் வர காயெல்லாம் எங்கள் எங்கள் ஊரில் நிலத்துல இருக்கிற ரெட் கலர் எறும்பு இருக்கு இல்லையா, கருப்பு எறும்பு, ரெட் எறும்பு ஃபுல்லாக இந்த ஃப்ரூட்ஸ் ஃபுல்லாக சாப்பிட்டுடுது. இதையும் கட் பண்ணி தான் விட்டோம், ஆனால் திரும்பி வந்துடுச்சு. மற்றதெல்லாம் இல்லை, இது ஒரு பிளான்ட் மட்டும் தான் இருக்குது. சரி நேமுக்கு ஒன்று இருக்கட்டும் அப்படின்னு வச்சுருக்கு. இங்கே வந்து ஆல்டர்னேட்டு சாத்துக்குடி, சப்போட்டா. சப்போட்டா இப்போ தான் பூ வச்சுருக்கு. சீரியஸாக ஒரு பழம் கூட நாங்கள் சாப்பிட முடியாதுங்க இந்த ஏரியாவில். ஃபுல்லாக பறவைங்க தான் சாப்பிடும். ஆனால் சாத்துக்குடி காய்க்கல. சப்போட்டாலாம் நாங்கள் கட் பண்ணவே கிடையாது. வரும் பறவைங்க சாப்பிடும், விழும். இப்போ தான் பாருங்க குட்டி பிஞ்சாக இருக்குது சப்போட்டா. இது அரும்பு, காற்றடிக்குது. சப்போட்டாவுடைய பூ.
இது சாத்துக்குடி, சப்போட்டா, சாத்துக்குடி. ஒரு காய் கூட இல்லை, எல்லாம் இப்போ தான் பூவாக இருக்குது. இதில் அதே மாதிரி இதனுடைய வந்து இது தாய் செடி, ஒட்டு செடி வந்து இறந்துருச்சு. இது என்ன காய்க்குமா காய்க்காதான்னு தெரியல, ஆனால் இது விட்டுருக்காங்க. இது வந்து லிச்சி. ஓகேங்க, நான் போடுற வீடியோலாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.